Hi hello guys, welcome to Namma ooru tuty shiva. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளில் சில பேர் வந்து அடிக்கடி சிம்மை சேஞ்ச் பண்ணுறவங்களா இருப்போம். இன்னும் சில பேர் வந்து ஆல்டர்னேட்டாக சிம் யூஸ் பண்ணலான்னு வாங்கியிருப்போம். ஆனால் ஃபியூ டேஸ்க்கு அப்புறம் நம்மளே அதை யூஸ் பண்ணாமல் விட்டுருப்போம். ஈவன் அந்த நம்பர் என்ன அப்படின்றதையே நம்ம மறந்துருப்போம். நம்ம ஐடி ப்ரூஃப் வச்சு நம்ம எத்தனை சிம் வாங்கியிருக்கோம் அப்படின்றதே தெரியாமல் இருப்போம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான வீடியோ தான் இது. இது ஜஸ்ட் நம்ம மொபைல் ஃபோன்லேயே நார்மலாக நம்மளே செக் பண்ணக்கூடியது தான். அதுக்கு ஜஸ்ட் 1 மினிட் இருந்தால் போதும், நம்ம அதை வந்து செக் பண்ணிடலாம். ஓகே கைஸ், அதை எப்படி பார்க்கலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, கூகுளில் போயிட்டு tafcop அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி சர்ச் பண்ணோம் அப்படின்னா tafcop அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலம் ஃபஸ்ட்டே இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா ஹோம் பேஜில் வந்துட்டு நம்மளுக்கே அதில் 10 டிஜிட் மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க. அந்த நம்ம யாருக்கு செக் பண்ண போகிறோமோ அவங்க மொபைல் நம்பரை டைப் பண்ணிட்டு அதில் கேப்சா கொடுத்துருப்பாங்க. அதையும் என்ட்ரு பண்ணிவிட்டு வேலிடேட் கேப்சாவை வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஓகே சக்ஸஸ் ஆயிடுச்சு. திரும்பி ஓகே கொடுத்துட்டு நம்ம யார் மொபைல் நம்பருக்கு செக் பண்ணுறோமோ அவங்க மொபைல் நம்பருக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஓடிபி வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த ஓடிபியை கிளிக் பண்ணி லாகின் கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கான ஹோம் பேஜ் வந்து நம்மளுக்கு வியூ ஆகும். அதில் வந்து நம்ம பேரில் எத்தனை சிம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதிலே காட்டியிருப்பாங்க. அதில் வந்து லாஸ்ட் 4 டிஜிட்டும் ஃபஸ்ட்டு 2 டிஜிட்டும் மட்டும்தான் காமிச்சிருப்பாங்க. இதில் வந்து நம்ம என்ன சிம் யூஸ் பண்ணுறோம் நம்மளுக்கே தெரியும் இல்லையா, இந்த நம்பர் தான் யூஸ் பண்ணுறோம், இது யூஸில் இல்லைன்னு. அப்படி யூஸில் இல்லாத நம்பரை நம்ம கிளிக் பண்ணி ரீபோர்ட் கொடுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக 1 or 2 டேஸில் அதுவே நம்ம நேம்லேருந்து கேன்சல் ஆயிரும். இதுதான் இது பண்ணதுக்கூடிய ப்ராசஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay guys, stay tuned for my next video. Until then, bye guys.